அது சொல்ல வேணாம், பர்சனல் எங்களுக்குள்ள
ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு இரிட்டேட் ஆகாதா? கேமரால பேக் பண்ணுங்கடா. ஏன்டா இந்த பொண்ணு லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? கைடுங்க.
சத்தியமா கேவலப்பட்டு சக்தி உண்மையா நானு ஓப்பனா அதை நான் சொல்றேன்.
ஏ போடவே மாட்டேன். சந்திப்போம். மறக்காம வீடியோ லைக் பண்ணுறேங்க. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கான் ஆலில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் உங்க சக்தி. ஆமாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, tiktok Divya. So ஒரு ஹாய் சொல்லிவிடுங்க.
Hi viewers.
உங்கள் இந்த அழகான சிரிப்புக்கு என்ன காரணம் திவ்யா?
சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் எப்பவுமே.
எப்படி சிரிச்சுனே இருக்கணும் என்ன நடந்தாலுமே.
சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், என்ன நடந்தாலும்.
ஏன் ஆத்தா புள்ள அப்படி இருக்கு?
என்னமா ஆத்தா பல்ல நான் அப்படி பண்ண மாதிரி என்கிட்ட கேள்வி கேக்குற?
எம்எஸ்சி மைக்ரோபயாலஜி எடுத்தது
டாக்டர் ஈக்குவல் கொரோனா வைரஸ் கூட கண்டுபிடிக்க, மருந்து கண்டுபிடிக்க கூட மைக்ரோபயாலஜிஸ்ட் நாங்கள் தான் கண்டுபிடிக்கிறோம்.
நீங்கள் தான் கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
அந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க தான் கண்டுபிடிக்கிறாங்க.
ஓ, நீங்கள் போயிருந்தீங்கன்னா டக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கலாம்.
எல்லாரும் குப்புறப்படுங்க. எல்லாரும் தாழ்வான பகுதியை நோக்கி போங்க. ஏதோ ஒரு பெரிய ஆபத்து நம்மளை நோக்கி வந்துட்டு இருக்கு. எல்லாரும் தாக்க தயாரா இருங்க.
ஸோ கம்யூனிட்டியில் என்னோடய ஃபோட்டோ போட்டிருந்தீங்கல்ல, என்னென்னு போட்டிருந்தீங்க?
ஆமாம். Happy birthday, I love you Sakthi மாமான்னு.
எதுக்கு? ஃபஸ்ட் டைம் என்ன எங்கே பார்த்தீங்க அதை சொல்லிவிடுங்க. First of all
First time நான் உங்களை ப்ராங்க் பண்ணும்போது தான் பார்த்தேன் தான் பார்த்தேன்.
prank பண்ணும்போது தான் பார்த்தீங்களா? சூப்பர்.
அதுக்கப்புறம் அப்படியே அது அப்படியே அப்படி போயிடுச்சு. அது சொல்ல வேணாம், பர்சனல் எங்களுக்குள்ள உள்ளது. அது நான் மீடியா முன்னாடி சொல்ல வேணாம். அப்புறம் எங்கள் மாமா எடுத்து ட்ரோல் பண்ணிடுவீங்க. அட கார்த்திக் அடுத்து சக்தி ஓகே. நீங்க என்ன சொல்றீங்க?
ஆ ஓகே, எனக்கு ஓகே தான். ஒரு நல்ல ஃப்ரெண்டாக எனக்கு ஓகே தான்.
ஃப்ரெண்டு கிடையாது, லவ்வரா.
ம் சரி வச்சுக்கோங்க, உங்களுக்கு தானே வச்சுக்கோங்க. Please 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 please.
I love you மாமா.
அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே.
டேய், அந்த பாட்டை ஆஃப் பண்ணுங்கடா.
சென்ஸ் இருக்கா உனக்கு? நான் தான் மாமான்னு கூப்பிடாதன்னு சொன்னேன்ல, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அறிவு இருக்கான்னு கேட்டேன்.
என்ன நீ
அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? நான் எவ்வளோ தூரம் பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன்,
நீ பிராங்க் பண்ணல, இது இன்டர்வியூ.
நான் சீரியஸாக கேட்டுட்ருக்கேன். எவ்வளோ தூரம் பொறுமையாக உன்ட்ட இவ்வளோ கிளிப்பிள்ளைக்கு படித்து சொல்கிற மாதிரி உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன்ல. இதை பண்ணுங்க, மா டைம் ஆகிட்டு இருக்கு, லைட்டிங் போயிட்டுருக்கு, கேமரா ரோலில் இருக்குன்னு உங்கள்கிட்ட எவ்வளோ தூரம் பொறுமையாக சொன்னேன். திரும்ப திரும்ப லூஸு மாதிரியே அப்படியே அதே திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லிட்டு இருந்தா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு இரிட்டேட் ஆகாதா? நான் கேட்குறது புரியுதா இல்லையா?
ஏய்யா நான் சரியா பேசுறேனா? சரியா தான் இருக்கு.
நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா புரியலையா?
ஏய்யா நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட். கரெக்ட்.
நான் உனக்கு பேசுறது புரியுதா இல்லையாம்மா?
நான் கேக்குறேன் நான் கேக்குறேன்.
உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேம்மா.
என்ன
நான் சொல்கிறேன், அவர் சொல்கிறாரு, எத்தனை பேர் சொல்லிட்டு இருக்கோம்.
திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
டைம் ஆகிட்டு இருக்கு, மழை வர மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஸ்பாட் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ திரும்ப திரும்ப விளையாண்டுட்டு இருக்க. உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேம்மா, உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். என்ன என்ன ஒன்றும் இல்லைன்னா என்ன ஒன்றும் இல்லை?
ஒன்றும் இல்லை, கேளுங்க.
என்னத்தை கேட்குறது இதுக்கு மேலே? கேமராவில் பேக் பண்ணுங்கடா, கிளம்பலாம் வாங்க, எந்திரிங்க எந்திரிங்க, கிளம்பலாம். இன்டர்வியூ கேன்சல் தான் சொல்லிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப விளையாண்டுட்டு இருக்கீங்க. ஒரு படித்த பொண்ணு ஒரு இடத்துல இன்டர்வியூ கூப்பிட்றாங்கன்னா அது எப்படி பிஹேவ் பண்ணணுன்னு இருக்கு. பொண்ணு வந்ததுலேருந்து ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. சரி போடா, ஏதோ ஒரு சின்ன பொண்ணு பேசுகிறாங்க, நம்ம அப்படியே அதை கேஷுவலாக அப்படியே விட்டுட்டா அது அப்படியே உட்காந்துட்ட ஸ்பாட்டில் உட்காந்துட்டோம். அவர் அவ்வளோ தூரம் சொல்கிறாரு, கேமரா ஆங்கிள் மாறுதுங்க, தள்ளி உட்காருங்கன்ட்டு. அதையும் பண்ணாமல் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருந்தால் அது எப்படி?
என் இஷ்டத்தை நான் பேசுவேன், நீ அதை வாங்கி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது.
ஓ
ஏங்க கண்ணை அப்படி விட்டாதீங்க, உண்டு கீழே வந்துட போதே. நோ இங்கேருந்து பாருண்ணா, அப்படியே ஒரு மாறிக்குது.
எனக்கு எத்தனை சேனலை கூப்பிட்றாங்க தெரியுமா? நான் உன் சேனலுக்கு வந்து என்ன தலையெழுத்தான்.
வராதிங்க, வரலங்க. நம்ம நான்லாம் வந்து இந்த மாதிரி பைத்தியம் மாதிரி தான் நடந்துக்குவேன், வரமாட்டேன்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே.
அந்த நீ ஓப்பனாக நீ கூப்பிடும் போதே சொல்லியிருந்துருக்கணும். எனக்கு என்ன தெரியும்? நீ வந்ததுக்கப்புறம் இப்படி சைக்கோ மாதிரி நடந்துக்கணும், எனக்கு எப்படி தெரியும்?
யார்?
நீ தான் சைக்கோ.
ஏன்டா இந்த பொண்ணு லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கு?
ஏய் நான் எங்கடா லூஸ் மாதிரி பேசுறேன்? டேய் சக்தி, தேவையில்லாம பேசாத.
என்ன தேவையில்லாம பேச?
மீடியான்னு முன்னாடி கேமரா ஆன்ல இருக்குது.
கேமரா ஏ ஆஃபில் தானே இருக்கேன் ப்ரோ. ப்ரோ கேமரா ஆஃப் பண்ணிட்டீங்களா? கேமரா ஆஃப் பண்ணாச்சு என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
கேமரா உட்கார்றா, முதல்ல வாடா பேசுவோம், உட்கார்றா.
வேணாங்க, இன்டர்வியூ வேண்டாம், இன்டர்வியூ வேண்டாம், முடிச்சிடலாம்.
ஏய் இன்டர்வியூ வேணாமா? ஏய் உன் இன்டர்வியூக்கு நான் வழியாக வரல, நீ தான் கெஞ்சி என்ன கூப்பிட்ட. உன் இன்டர்வியூக்கு எனக்கு வர எனக்கு அவசியம் கிடையாது. எனக்கு ஏகப்பட்ட சேனல் இன்டர்வியூ இருக்குது, சேனல் இருக்குது.
என்ன சென்னையில கூப்பிட்டாங்க, ஹைதராபாத்ல கூப்பிட்டாங்க, பெங்களூர்ல கூப்பிட்டாங்க.
எதுக்கு பிச்சை எடுக்கவா?
இந்தா.
செலிபிரிட்டி தானே நீ, கிளம்பி போயிட்டே இரு, கிளம்பு போ, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ஆமா மைக்கு முடிஞ்சிருச்சு, நீ மூடிட்டு இருடா.
ஏய் கிளம்பு, வாடி பொடின்னு பேச வச்சிடாத, கிளம்பு கிளம்புன்ட்டேன்.
ஏ என்னடா என்னடா கிளம்புன? நான் இதான் ஏ ஏ எதுவும் என்ன கூப்பிட்டு வந்து வச்சு அசிங்கப்படுத்துறியா?
கிளம், இது என் இடம், என்னோடய ஆஃபீஸ். ஓகே அப்படின்னே வச்சுக்கோ, அப்படின்னே வச்சுக்கோ.
ஆ
ஓகே, இது எங்கள் இடம், கிளம்பு.
அப்புறம் என்ன என்ன கூப்பிட்ட?
ஏய் டாக்ஸியில் எதுவும் புக் பண்ணாதீங்க, அவங்க கிளம்புனா கிளம்பிக்கலாம்.
கேட்குறேன் கேட்குறேன். நான் எனக்கு டாக்ஸி புக் பண்ணி போக தெரியும். நான் நான் ஒரு ஃபோன் போட வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ள ஆள் இருக்குது.
பேக் பண்ணுறேன் பேக் பண்ணுறேன்.
தேவையில்லாம நீ அனாவசியமா பேசிட்டு உனக்கு எல்லாம் மரியாதை கிடையாது. நான் உனக்கு கூட இன்டர்வியூ கொடுக்கலாம் அவனு வரலடா, மானம் கட்டவனே, அறிவுக்கட்ட முண்டம். போகிறதான் போகிறேன்.
நான் தான் எடுக்க விருப்பம் இல்லைன்ட்டேன், கிளப்பிடுங்க.
டேய் நான் உன்கிட்ட கே கேமராலாம் அங்கே ஆஃப்ல தான் இருக்கு, நீ என்கிட்ட பேச சரியா? நான் உங்ககிட்ட நீ வந்து ரொம்ப ப்ராங்க்ல அடி வாங்கினது பத்தலையா?
கையெடுங்க, கையெடுங்க ஃபஸ்ட்டு. சரி ஓகே, கையெடுங்க.
அடி வாங்குறது போ.
அது வந்து ப்ராங்க்ன்றது என்ன ஓகே, அதுக்கோசரம் நான் ஓகேன்னா இந்த இடத்துல சட்டையை பிடிக்கிறது.
ஏ இந்த இடத்த சட்டையை பிடி பண்ணா விட்டா காலரையும் பிடி பண்ணா என்னடா பண்ண உன்னால?
ப்ரோ ப்ரோ என்னன்னு கேளுங்க, என்னன்னு கேளுங்க ப்ரோ, கட் பண்ணுங்க, கையெடுங்க.
ஏ என்ன
அப்புறம் ஓ ஏய் யாருங்க அது?
அப்படின்னு என்னடா கேக்குறேன்.
சைக்கோ மாதிரி பண்ணிட்டு இருக்க. ஷூட் முடிஞ்சால் கிளம்பிட வேண்டியது.
நான் சைக்கோவா? நீ சைக்கோவா? உனக்கு என்ன பிரச்சனை இப்ப? அறிவு கட்ட முண்டோ, என்னைய பாடுறா.
என்னைய பாருடா.
என்னடா பிரச்சனை? இன்டர்வியூ தானே கேளு.
உங்கள் ஃப்ரெண்டு வந்துட்டு இருக்காங்க, இன்டர்வியூ தான்.
ஏ மூடிட்டே உட்காரா உட்காரா நீ உட்காரா கேளு கேளுடா.
ஓகே ஓகே, இன்னும் ஒரு ஆள் வர வேண்டியிருக்கு, இன்னும் ஒரு ஆள் வர வேண்டியிருக்கு. அவங்க வந்தோடனே சரி உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து உட்கார வச்சு எடுத்துக்கிறோம். ஓகேயா? ஸோ அவங்க வந்துட்டாங்களா ப்ரோ? வந்துட்டாங்களா? அவங்க கீழே தான் நிற்கிறாங்களா? கூப்பிட்டு வந்துடுறோம். உங்கள் அவங்க பேர் என்ன? ஆ, சுகந்தி வந்திருக்காங்க.
டேய் நான் வரலாம்.
ஸோ நீங்களும் அவங்களும் உட்காந்து தான் இன்டர்வியூ கொடுக்க போகிறீங்க இப்போது. இல்லை இல்லை, நீலுங்க நீலுங்க, இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க.
டேய்
ஏய் just prank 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 இங்கே வா.
நீ ஏன் வர வச்சோ?
ஏய் சீரியஸாக அவங்க வரல. ஏ ஓகே ஓகே ஓகே, வரல வரல வரல.
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே.
ஏய் அவங்க வரல,
அவங்க வரல.
ஆக்சுவலாக அவங்க வரல வரல. எந்திரி எந்திரி எந்திரி. ஆக்சுவலாக இது ப்ராங்க்ப்பா, எழு. சாரி சாரி, ஜஸ்ட் இது ப்ராங்க்கு தான். ரெக் ரெக்கார்ட்லாம் ஆகலை.
அது பேரே வர
நீங்களே பிளாக்காக தெரியுற,
ரெக்கார்ட்லாம் பண்ணலண்ணா, இங்கே பாருண்ணா.
அப்ப நீ பண்றது அவ பேர்
எடுக்க முடியல.
ரெக்கார்ட்லாம் பண்ணலண்ணா.
மட்டும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, சத்தியமா கேவலப்பட்டுருவேன் சக்தி உன்னைய நானு.
சத்தியமாக அவங்க வரல, அவங்க வரல.
ரெக்கார்டே பண்ணல. வேணா எந்திரிச்சு வந்து செக் பண்ணுங்க.
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் நான் உன்கிட்ட, விளையாட்டுக்கு சொன்னேன். சாரி, ப்ராங்க்கு தான் ஜஸ்ட்டு. எவ்வளோ அடிச்சிங்க, நான் வாங்கிட்டு தான் நின்றுட்டுருக்கேன். வாங்க எழுங்க.
அவ என் கையில மாட்டினா நான் கொன்னுட்டு தான் ஜெயிலுக்கு போற அளவுக்கு இருக்கிறான். நீ அவளை வர வச்சிருக்கியா?
சத்தியமாக வரல, எதுவுமே ரெக்கார்ட் ஆகலாங்க பாரு, ஆஃபில் இருக்கு எல்லாம். எழுங்க.
Two hours later.
Prank sir, sorry, பிடிங்க
Be happy.
பிடிங்க. இது ஆக்சுவலாக என்னோட idea இல்லை, அந்த camera பின்னாடி உட்காந்துருக்க பையனோட ஐடியா.
Cool down, cool down, cool down. ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
ஸோ இது வேணாம்னு நான் சொன்னேன், இல்லை நான் பண்ணலான்னு சொல்லி அவர் தான் ஐடியா கொடுத்தாரு. எதாக இருந்தாலும் நீங்கள் அவரை தான் கேட்டுக்கணும், ப்ரொடியூசர் எதுக்கு அவர் தான். ஸோ எடுத்து
அப்ப நான் உண்மையிலேயே திட்டலையா?
இல்லை இல்லை
எப்படா கோவப்பட்டு எழுந்திருப்பேன்னு பார்த்தா உனக்காக தான் நான் இவ்வளவு தூரம் பொறுமையா உட்காந்துருந்தேன். இவ்வளவு தூரம் திட்ட வாங்கிட்டு.
One eternity later.
மாமா கேளு மாமா, கண்ட்ரோல் பண்ணிட்டு உன்னை சைட் அடிக்காம பேசுறேன்.
இப்போது ஃபேஸ்புக்கில் வந்து உங்களோட ஃபாலோவர் தான் நான்.
ம்
ஒரு நாளைக்கு அஞ்சு வீடியோ ஆறு வீடியோ போடுறீங்க, எதுக்கு அது?
என்னன்னா வேற நெட்டு கார்டு நாலு ஜிபி கொடுக்குறான் இரநூறுவாய்க்கு வோடாஃபோன்ல.
ம்
Hey, y'all, come look at this.
வோடாஃபோன்ல.
அதை என்ன பண்றது?
ஆ ப்ராங்க்கில் ஒரு விஷயம் சொன்னீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
வேஸ்டா வாக்க முடியும்? காசுக்காக தான் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
ஆஹா,
ம், காசுக்காக தான் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
காசுக்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்க. ஓகே, எல்லாருமே எல்லாருமே மணி மைண்டட் தான்.
நான் லூசுலாம் கிடையாது, நான் லூசு மாதிரி நடிப்பேன், அப்படி நடித்தாதான் மக்கள் பார்க்குறாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா?
ம் ஆமாம்.
ஏன் அப்படி சொன்னீங்க? அது உண்மை தானா இல்லை அந்த
எல்லாரும் வந்து எனக்கு கமெண்ட்ல பைத்தியம் பிடிச்சிருச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போங்க, அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க.
திவ்யா மன ரீதியா பாதிக்கப்பட்டிருக்கா.
இடத்துல தெளிவாக பக்காவாக இருந்து நான் யோசிக்கிறேன் சரியா. என் மைண்டுக்குள்ள ஒன்லி காசு தான். மாதம் அறுநூறு டாலர் யூடியூப்ல சம்பாதிக்கிறேன், குறைஞ்ச ஐநூறு டாலர் சம்பாதிக்கிறேன். அங்கிட்டு இங்கிட்டு இன்டர்வியூக்கு பத்தாயிரம் வாங்குறேன். ஒரு நாலு சேனல் போனால் நாற்பதாயிரம் ரூபாய் ஆச்சு.
பணக்காரன் ஆகணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் வெக்கமானத்தை பத்தி யோசிக்க கூடாது.
ஸோ திவ்யா வந்து நேர்கொண்ட பார்வை ஃபர்ஸ்ட் எபிசோடு போகும்போது ஆஃப்டர் ஆல் வந்து என்கிட்ட ஐநூறுரூபா கிடையாது சரியா, முந்நூற்றம்பது ரூபா டிக்கெட்டு கிடையாது எடுத்து போகிறது. ஓப்பனாக அதை நான் சொல்கிறேன்.
இது போடவே மாட்டேன், வேஸ்ட்டு வேஸ்ட்டு.
பரவாயில்ல, நான் இப்போ வந்து ஏன்டா
ஆமாம், இதெல்லாம் வேண்டாம், நான் போட மாட்டேன். சூப்பரு. அதாவது வந்து நீங்கள் கெட்ட வார்த்தை பேசியே முன்னேறிட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு டிக்டாக்ல ரொம்ப பிடிச்ச உங்களை மாதிரி ஒரு பெரிய செலிப்ரிட்டி யார் உங்களுக்கு பிடிக்கும்ல? யார்?
எனக்கு இலக்கியாவை ரொம்ப பிடிக்கும்.
இலக்கியா ரொம்ப பிடிக்கும்.
லக்கி இலக்கியாவை
ஓ ஆ, அதான் ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப பரந்த மனசு அவங்களுக்கு. எனக்கும் தெரியும்.
பறந்த மனசுல நல்லா பண்ணுவோம், இலக்கியா அழகா இருக்கும், அதனால பிடிக்கும்.
ஆ ஓகே ஓகே. அவங்க ரொம்ப ஒரு ஒரு மாதிரி ஓப்பன் டைப்னு நினைக்கிறேன், ஒரு மாதிரி நல்ல பரந்த மனசுடையவங்க.
ம்
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்போ நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
ம்
ஓகே, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஓகே, பிடிக்கவே பிடிக்காது அப்படின்ற செலிப்ரிட்டி யார் டிக்டாக்ல?
ரொம்ப முக்கியமாக சொல்லணுமா?
ஆமாம், பரவாயில்ல சொல்லுங்கள்.
ஐயோ வேணாம்ப்பா.
திவ்யா வந்து ஒருத்தரை வெறுக்கிறாங்க அப்படின்னா கார்த்தியை தாண்டி ஒருத்தர் இருக்காங்கன்னா அது யாருன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல.
நாகலாபுரத்தில் ஒன்று இருக்குது ஒரு ஐட்டம்,
ஓகே, பேர் வேண்டாம்.
பேர் வேணாம். என் வாழ்க்கையில கார்த்திக் அப்படி லவ் பண்ண பையன் கார்த்திக் பைத்தியம் போய் இன்னைக்கு அவன் மேலதான் பைத்தியமா இருக்கானா.
என்னது, அவங்க மேலே பைத்தியமாக இருக்கீங்களா?
கார்த்திக் அவன் மேல பைத்தியம்னா அவன் ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 வெறி, ஒரு ஒரு ஆங்கோ, ஒரு கோபம் எல்லாமே வந்து எனக்கு அவன் அந்த பொண்ணு மேலதான் இருக்கு, அந்த ஆன்டி மேலதான் இருக்கு.
அதான் அவங்க வந்து வெறி எல்லாமே கலந்துருக்கு. ஆன்டி அது. ஓகே, எனக்கு ஒரு கொஸ்டின் திவ்யாவை பார்த்ததுலேருந்து கேட்கணுன்னு இருக்கு. எப்போ தான் வந்து இந்த கார்த்தின்ற பேரை டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோஸ் போகிறதெல்லாம் விட்டுட்டு லைஃப் அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ண போகிறீங்க?
அடுத்த கட்டம்லாம் கிடையாது என் லைஃப்ல.
சதுரம் தானா?
ஏ லூசு பைத்தியம், நான் வந்து கார்த்திக் பேரை விட மாட்டேன்.
ம்,
பாருங்க, இது ஒரு கார்த்திக், என்னோட கார்த்திக். இது வந்து தீபாவளிக்கு எடுத்தது சரிங்களா.
இது ஒரு கார்த்திக் தான், இன்னும் எத்தனை கார்த்திக் இருக்காங்க?
ஐயோ என்னோட கார்த்திக் இந்த போட்டோ வந்து எப்ப எடுத்தேன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி
இது ஏற்கனவே வேற ஒரு சேனலில் பார்த்துருக்கேன் நான்.
சரி இருப்பா, அடுத்த
ம்,
என்னடா எழுத்து பேசுற?
போட்டோ காமிக்கிறேன் பாரு. என் கார்த்திக் சின்ன வயசுல இருந்த போட்டோ இது வந்து பைக்ல இருக்கானா?
ஓகே ஓகே ஓகே. இப்போது ஒரு சிலர் வந்து ஃபோட்டோஸ்
இருப்பா வாரேன்
என்னடா அண்ணனை எழுத்து பேசுற?
காமிக்கிறல கார்த்தி போட்டோவை, ஃபேக்குன்னு சொல்றவங்களுக்கு. அது ஒரு கார்த்தி சின்ன வயசுல.
இல்லை ஃபேக்குன்னு சொல்கிறவங்க இன்னொரு கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்க சொல்கிறாங்க.
இங்க பாருப்பா,
என்னடா சொல்லிக்கிட்டே இருக்க, மறுபடியும் அண்ணனை எழுத்து எழுத்து பேசிட்டு இருக்க.
இதுவும் கார்த்தி.
அதுதான் மேடம், நான் ஒன்று ஒன்று கேட்க விரும்பிட்டேன், கேட்கலாமா?
ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, கார்த்திகை பாருங்க. இவ்வளவு போட்டோ எப்படி வரும் லவ் இல்லாம?
இல்லை, இவ்வளோ ஃபோட்டோஸு எல்லாருமே பார்த்த ஒரு ஃபோட்டோஸ் தான்.
கார்த்தி எனக்கு லைஃப்ல கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன், ஜாலியாக சம்பாதிச்சு லைஃப்ல செட்டில் ஆயிடுவேன்.
ம் ம் எப்படியா அந்த விஜய் சேதுபதி மாதிரி ஒரு கார் எடுத்துகிட்டு போயிடுவீங்களா?
எனக்கு ராஜா நானா ஆளுறேன்.
அது தனுஷ், அது தனுஷ், அது தனுஷ்.
கார்த்திக் என் லைஃப்ல கிடையாது, என் லைஃப்ல கல்யாணம் கிடையாது, லவ் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம் ஓகே,
திவ்யா இந்த மாதிரி ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா தான் இனிமேல் என் வாழ்க்கையை நான் ஆரம்பிச்சிட்டு இருக்கேன். இனிமேல் சந்தோஷமா இருப்பேன், ஜாலியாக இருப்பேன்.
சூப்பர் சூப்பர். நல்ல நல்ல விஷயம், அப்படியே பண்ணலாம். ம்
டெய்லியும் அழகாக ட்ரெஸ் பண்ணுவேன், டெய்லி ஹோட்டலுக்கு போவேன்.
ஆ இல்லை சீரியஸாக செம்ம க்யூட்டாக தான் இருக்கீங்க. நான் உங்களுக்குலாம் என்ன போய் போகிற
பொய் சொல்றியா ராம்? என்கிட்ட பொய் சொல்றியா?
நீங்கள் நல்லா ப்ராங்க் பண்ணுறீங்க எல்லாரையும்.
எப்படி முடிச்சுக்கலாமா?
சக்தி ஒரு எப்படி சொல்றது, ஒரு க்யூட் பர்சன்.
ஆ
எனக்கு வந்து கார்த்திகை பார்க்கறதுக்கு முன்னால் சக்
நீங்கள் உண்மையை சொன்னாலுமே கட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட சொல்ல சொல்லி நான் சொல்கிறதா தான் அவங்க நினைப்பாங்க. அதனால் சொல்ல வேண்டாம்.
இருங்க இருங்க நான் ஓப்பனாக சொல்லிடுறேன்.
ஓகேயா?
நான் மனசோட சக்தி வந்து ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க.
ம்
எனக்கு வந்து வாமா போமா அப்படிதான் பேசுவாங்க. நான் கார்த்திகை பார்க்கறதுக்கு முன்னாடி சக்தியை பார்த்தா கண்டிப்பாக சக்தியை தான் நான் லவ் பண்ணியிருப்பேன்.
ம்
அந்த அளவுக்கு கியூட் பர்சன். எனக்கு ஒரு அஃபெக்ஷன் சக்தி மேலே வருது.
ஒரு டாட்டா சொல்லுங்கள்.
டாட்டா மாமா.
பிளா பிளா சொல்லுங்கள். பிளா பிளா என்னன்னு தெரியுமா?
அப்படி.
நம்ம கம்பெனி முத்திரை இப்படி குத்தி இப்படி செய்யணும். ஓகேவா? ம் வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மறக்காம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுறேன். என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கலன்றது மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. இந்த ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் என்ன நடந்துச்சுன்றதை ஒரு சின்ன ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா, நம்ம சேனலில் வந்து நட்பே வினை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரிஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஸ்டீ சீரீஸில் வந்து இது வந்து ஏ டு Z ரொம்ப விளக்கமாகவும் டீட்டெயிலாகவும் ப்ரூஃபோட, அதுதான் திரும்ப சொல்கிறேன், ப்ரூஃபோடையும் காட்ட போகிறோம். ஸோ இதில் யார் என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்றதை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு one or two hours audios கூட இருக்கும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே ஒன்று தான், மிஸ்டர் நம்பர் ஒன் டுபாகூரை சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, அதை போய் ஃபாலோ பண்ணுங்கள். வீக்லி ஒன்ஸ் லைவ் இருக்குது. இந்த எபிசோடில் வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீங்கள் லைவில் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள்.